Welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது மழை வர சமயங்களில் சாமந்தி செடி எப்படி வளர்க்கணும், எந்த எரு கொடுத்தா நல்லா பூக்கள் பூக்கும், அதிகமாக கிளைகள் வர்றதுக்கு, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாமந்தி செடி பாருங்கள். இந்த சாமந்தி செடி வந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்திருக்கு. ஆனால் நான் நுனி கிள்ளி விட்டுட்டேன். அதாவது கொஞ்சமாக நுனி கிள்ளி விட்டோம்னா நிறைய பிரான்ச்சஸ் எழும்பும். அதுக்காக நம்ம பொதுவாகவே சாமந்தி செடி பதியம் வைக்கிறோன்னா புது செடியாக இருந்தாலும் நீங்கள் பதியம் வச்ச செடியாக இருந்தாலும் சைடு பிரான்ச்சஸ்லாம் வரும். அந்த இடத்துலலாம் நீங்கள் கிள்ளி விட்டுடணும். கிளை நுனியில் பிரான்ச்சஸ் முனையில் வந்து சின்ன தளிர் இருக்கும், அதை மட்டும் நீக்கிட்டிங்கன்னா சூப்பராக தளிர் வரும். இப்போ நான் காலையில் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சமாக கொக்கோ பீட்டில் வச்சுருக்கேன், அதனால் கீழே வச்சுட்டேன். எடுத்துன்னு வந்து மழையில் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது சொல்லிட்டு. அதே சமயத்தில் மண்ணில் இருக்கிறது கூட சீக்கிரமாக தண்ணி ஊற்றுனாலே இறங்கிடுது, இல்லை நிற்கிது அப்படின்னா நீங்கள் சாமந்தி செடி ரொம்ப நேரம் மழையில் வைக்காமல் கொஞ்ச நேரம் மழையை விட்டுட்டு மேலே பட விட்டுட்டு நீங்கள் கொண்டு வந்து மழை விழாத இடத்துல வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சாமந்தி செடிக்கு சேஃபு. எதுக்கு சொல்கிறேன்னா, நான் வந்து நாட்டு சாமந்தி வந்து ஒன்றும் ஆகாது, மழையில் இருந்தால் கூட முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் காப்பாற்றிடலாம். ஆனால் வந்து ஹைப்ரிட் இதெல்லாம் வந்து நீங்கள் கொண்டு வந்து கீழே வச்சிடணும் மழை விழாத இடத்துல. நம்ம பதியம் வச்ச செடி வந்து சாமந்தி கண்ணெல்லாம் மழையில் வச்சா கூட எதுவும் செய்யாது. கண்டினியூ மழை இருந்தால் நீங்கள் அப்போ எடுத்துடணும் அந்த சாமந்தி செடி கூட. இப்போ நான் நுனியெல்லாம் பிரான்ச்சஸ்லாம் கிள்ளி விட்டுட்டேன். இன்னும் தளிர் நிறைய வரும். ஆனால் ஒரு பக்கம் மட்டும் நான் விட்டுட்டேன். எதுக்காகனா பூ பூக்கட்டும்னு சொல்லிட்டு. நம்ம இஷ்டம் தான், சாமந்தி செடி எப்படி வேணாலும் வளர்க்கலாம். அதாவது நிறைய பண்ணும்போது டைமிங்லாம் வச்சு நம்ம அதாவது இந்த மாதம் அந்த மாதம்னு சொல்லிட்டு நம்ம வச்சுட்டு 3 மாதம் கழிச்சு தொட்டி ஃபுல்லாக பூ பூக்க வைக்கிறது. ஆனால் நம்ம வந்து வீட்டு தோட்டத்தில் வந்து 3 மாதம் கழிச்சு நிறைய பூ பூக்க வைக்கணும்னா அப்போ வந்து சைடு பிரான்ச்சஸ் மட்டும், அதாவது டெய்லி பூ பார்க்கணும் அப்படின்னா ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் தளிர் கிள்ளி விடணும், தளிர் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் இருக்கிற செடிக்கு வந்து பூக்க வைக்கலாம் நீங்கள். அதாவது நீங்கள் வந்து அடிக்கடி பூச்செடியில் பூ பார்க்கலாம் சாமந்தி கன்று. அதுக்காக நான் இது போல் சொல்கிறேன். இது வந்து மண்ணில் போட்டிருக்கேன். கோகோ பீட் செடி வந்து இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து புது செடி, ஏற்கனவே நம்ம நட்டிருக்கிறோம். ஒரு வாரம் போதும்னு நினைக்கிறேன், 1 வீக்கு. இப்போ வந்து இதுக்கு ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன். நீங்கள் வந்து பாருங்கள், 3 நாள் ஆயிடுச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றலை. நான் ஒரே ஒரு நாள் மேல் சாயில் மட்டுமே நினச்சி வச்சேன். 1 வீக்காக அப்படியே தான் இருக்குது. இப்போ தான் நான் வந்து தண்ணியை கொடுக்க போகிறேன் அதிகமாக, அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசராக.
கொக்கோ பீட்டில் நட்ட செடி மழையில் வைக்கக்கூடாது. இது வந்து வெங்காயம் தோல் தண்ணி. வெங்காயம் தோல் கூடவே நீங்கள் சப்போஸ் கத்தாழை சேர்க்குறதுன்னா சேர்த்துக்குங்க. எது சீக்கிரமாக சீக்கிரமாக செய்ய முடியுமோ அந்த மாதிரி தான் நான் கொடுத்துக்கிறேன், டைம் பொறுத்து. நீங்கள் வந்து வெங்காயம் தோல் வந்து நல்லா ஊற வச்சுட்டு கொடுத்துடணும் பிளான்ட்டுக்கு தண்ணி சேர்த்துட்டு. அதுக்கப்புறமா 5 டேஸு 1 வீக்கோ கழிச்சு கத்தாழை தண்ணி ஊற்றணும். அது போல் நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் வாழைப்பழம் தோல் தண்ணி அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கணும். மந்த்லி ஒன்ஸ் வந்து எப்படின்னா கடலை பிண்ணாக்கு அதெல்லாம் நம்ம கொடுத்துக்கலாம். வெங்காயம் தோல் தண்ணி வந்து 3 டேஸ் ஊற வச்சுட்டு, அதாவது ரொம்ப தோல் தோலாக இல்லை, வெங்காயம் லைட்டாக இருக்குது இதில். கொஞ்சம் கலர் இல்லாத வெங்காயம் தோல் இது. அதிகமாக நம்ம கலர் வரும், நம்ம ரொம்ப ரெட் கலர் ரோஸ் கலராக வெங்காயம் தோல் வந்து நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால தான் கலர் கம்மியாக இருக்குது வெங்காயத்தோடு இருக்கிறதுனால. அதாவது ஒரு பங்கு தண்ணிக்கு ஒரு பங்கு வெங்காயம் தோல் தண்ணி எடுக்கிறீங்கன்னா 3 பங்கு பிளெயின் வாட்ரு. இப்போது இது போல் வந்து பாட்டிலுக்கு ஹோல்ஸ் போட்டிருக்கேன் நான் மூடிக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா கொக்கோபீட் பிளான்ட்டுக்கு நம்ம இது போல் ஊற்றினா நல்லது. இல்லைன்னா இப்போ நம்ம வந்து ஸ்ப்ரேயர் வச்சுப்போம், அதில் கூட கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டிங்கன்னா நீங்கள் ஷவரில் வர மாதிரி நம்மளுக்கு பிளான்ட்டுக்கு ஊற்றலாம். எதுக்காகனா இது போல் ரொம்ப வெயிட்டாக நிறைய தண்ணி விடக்கூடாது இந்த கொக்கோபீட் செடிக்கு. அதுக்காக நான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறது பாருங்கள், இப்படி வரும் ஊற்றுனோம்னா. ஆனால் கொக்கோபீட் செடிக்கு நீங்கள் இந்த மாதிரி ஊற்றுனா தான், இல்லைன்னா நீங்கள் இங்கே ஊற்றுனீங்கன்னா இங்கேயே தான் போகும், கீழே போயிடும், பக்கத்துலலாம் பரவாது. இப்போ இது சின்ன 10 rupees cool drinks bottle. இது ஒரு பாட்டில் ஃபுல்லாக தான் நான் ஊற்றுனேன். எப்போவுமே வந்து இப்போ நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். பாட்டுக்கு இவ்வளோ தண்ணி ஊற்றணுன்னா அந்த அளவு வச்சுக்கிட்டு இந்த பாட்டுக்கெல்லாம் நீங்கள் ஊற்றணும். கொஞ்சம் அதிகமானாலும் சாமந்தி செடிக்கு நல்லதில்லை, அதுக்கு சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து நான் வெங்காயம் தோல் தண்ணி தான் நட்டப்போ வளரும்போது கொடுப்பேன். இப்போ இது போல் வெங்காயம் தோல் தண்ணி இப்போ நான் லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் சொல்லியிருக்கிறேன். அது வந்து புது செடியாக இருந்தாலும் பதியம் செடி இருந்தாலும் இதே போல் தான் நம்ம கொடுக்கணும் பிளான்ட்டுக்கு. இது போல் நீங்கள் வெங்காயம் தோல் தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் 1 வீக் கழிச்சு வேறு வேறு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அப்போ தான் சாமந்தி செடிக்கு நல்லது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.